ஓம் சரவண ஜோதியை நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் விஸ்வாமித்திரர் அருளிய துல்லிய ஆசினூல் 19/4/2024 வெள்ளிக்கிழமை. அவதார வள்ளலே அரங்கா, அறமாக வாழும் தேசிகா, அவனி காக்க வந்த ஞானியே, அண்ணலே உன் பெருமை கூறி கூறிய துல்லிய ஆசிதனை குறைவில்லா குரோதி தகர்த்திங்கள் இருமூன்று திகதி புகரோன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் 19/4/2024 வெள்ளிக்கிழமை. இயம்பிடுவேன் விஸ்வாமித்திரர் யானும் யானும் உலக நலம் பெற வேண்டி உரைப்பேன் அரங்கன் கேட்க ஞானவான்களாக மக்களை தேர ஞானிகள் பெயரிலான பூஜை நடத்தும் நடத்தும் அரங்கன் முழுமதி கால ஞான பூஜை மக்கள் கலந்து வர இடர்களை எல்லாம் வென்று எப்படி தேறுவோம் என்னும் தெளிவு தெளிவு ஞான திடம் கூடி தீர்வு காணும் வல்லமையோடு அழியாமை எனும் சக்தி தரும் ஆற்றலாக அரங்கன் ஆசி கூடி ஆசி கூடி கலியுக மக்களெல்லாம் அற்புதம் பல கண்டு தேறுவர். வாசி வென்ற ஞானிகள் பலம் வரமாக மக்களிடை கூடிட கூடிட கலியின் கொடுமைகளை குறைகளை குற்றமான தலைமைகளை நாடெங்கிலும் இனி தொடரா விரட்டும் நல்ல தலைமைதனை உருவாக்கும் உருவாக்கும் சக்தி மிக்கவர்களாக உயர்ந்து நன்கு உலகினில் குருவருள் துணை பெருகிட குவலயத்திற்கே மாற்றம் தருவர். தருகவே தலைமையை மாற்றி தரணிக்கு புதுமை தருகின்ற தருகின்ற அரசியல் களம் சார்ந்த தக்க தேர்தல் வாக்களிப்பின் உரிமை உரிமை உணர்வு தெளிவு உணர்ந்து ஞானவான்களை தெரிவு செய்யும் அறிவு விழிப்புணர்வு தேறிட அரங்கன் வழிகாட்டலால் வழிகாட்டலால் மக்களிட இனி வருங்காலம் ஞான தீர்வாக அழியாமை பெற்றவர்களின் ஆளுமையாக அகிலம் கண்டடைய நேரும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.